இயல் 3. கூடித் தொழில் செய்வோம். நானிலம் படைத்தவன். காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளைத் திருத்தி விளைநிலங்களை உருவாக்கினான். பயிர்களை விளைவித்தான். ஊர்களை உருவாக்கிக் கூடி வாழ்ந்தான். பல்வகைத் தொழில்கள் மூலம் தன் வாழ்க்கை மேம்படுத்திக் கொண்டான். தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. தமிழரின் வணிக மேன்மையை அறிவோம் வாருங்கள். கல்லெடுத்து முள்ளெடுத்துக் காட்டுப் பெருவழியை மல்லெடுத்த தீண்டோள் மருதல் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பெயராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். நானிலத்தில் முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் நானிலத்தைக் கண்டபெரும் நாகரிக மாந்தன் அவன். ஆழக்கடல் கடந்தான். அஞ்சும் சமர்கடந்தான். சூழும் பனிமலையைச் சுற்றிக் கொடி பொறித்தான். முக்குளித்தான். ஆழிக்குள் முத்தெடுத்தான். தோணிக்குள் எக்களப்பு மீதுரா ஏலம் மிளகுமுத் பண்டங்கள் ஏற்றிப் பயன் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றிக் களமேறி வந்தவன் தான். அஞ்சாமை மிக்கவன் தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். முடியரசன். சொல்லும் பொருளும். மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி கயல். மரம் வீரம். எக்களப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல். ஆழி கடல். பாடலின் பொருள். தமிழன் கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பைத் திருத்திப் பண்படுத்தினான். தனது உடல் வலிமையால் வளத்தைப் பெருக்கினான். ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையைப் பெற்றான். முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரிக மனிதன் அவன். பழந்தமிழன் ஆழமான கடல்களைக் கடந்து பயணம் செய்தான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கொண்டான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றிக் கொடியை நாட்டினான். ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தான். ஏலம், மிளகு ஆகியவற்றைப் பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றிக் கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமையைச் செய்ய அஞ்சுபவன். நூல்வெளி. முடியரசின் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலியன நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப் பெற்றார். இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலில் இடம் பெற்றுள்ளது.
சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதனைச் சேர்த்தெழுதக் கிடைக்கும் சொல் களமேரி. கடலோடு விளையாடு பாடல் மனிதர்களுக்கு மகிழ்ச்சியைத் தருகிறது. அசதியைப் போக்குகிறது. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி மகிழ்கிறார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கிக் கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள். அம்மீனவர்களின் பாடலைக் கேட்போம் வாருங்கள். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண் மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிக்கூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர்ச்சுடர் கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள் ஐலசா, முழு நிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெரு வானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. சொல்லும் பொருளும். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடு. அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். பாடலின் பொருள். மீன் பிடிக்க கடலுக்கு செல்பவர்கள் மீனவர்கள். அவர்களுக்கு விண்மீன்களே விளக்குகள். விரிந்த கடலே பள்ளிக்கூடம். கடல் அலையே தோழன். மேகமே குடை. வெண்மையான மணலே படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை. விண்ணின் இடி அவர்கள் காணும் கூத்து. சீறி வரும் புயலே விளையாடும் ஊஞ்சல். பனிமூட்டம்தான் உடலைச் சுற்றும் போர்வை. அனல் வீசும் கதிரவனின் ஒளிச்சுடர்தான் மேற்கூரை. கட்டுமரம்தான் அவர்கள் வாழும் வீடு. மின்னல் கோடுகளே அடிப்படை பாடம். வலைவீசிப் பிடிக்கும் மீன்களே அவர்களது செல்வம். முழு நிலவுதான் கண்ணாடி. மூச்சடக்கச் செய்யும் நீச்சலே அவர்கள் செய்யும் தவம். வானமே அவர்கள் வணங்கும் தலைவன். இவற்றிற்கு இடையே மீனவர்கள் மன உறுதியோடு தொழில் செய்கின்றனர். தெரிந்து தெளிவோம். நெய்தல் திணை. நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் பரதவர் பரத்தியர். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். பூ தாழம்பூ.
நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புறப் பாடலாகும். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். ஏட்பாட்டு, ஓடப்பாட்டு, ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலியன தொழிற் பாடல்களும், விளையாட்டுப் பாடல்கள், தாலாட்டுப் பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புறப் பாடல்களுள் அடங்கும். இப்பாடல் சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம் பெற்றுள்ளது. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர்ச்சுடர் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். அடிக்கும் அலை. பாடல் வரிசைக்கு ஏற்ப பொருத்துக. விடிவெள்ளி விளக்கு. மணல் பஞ்சுமெத்தை. புயல் ஊஞ்சல். பனிமூட்டம் போர்வை.